வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம rava kichadi எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: வெள்ளை ரவை இந்த கப்ல ஒரு கப் வெள்ளை ரவை எடுத்திருக்கேங்க. இதுவே இரநூறு கிராம் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். இது வந்து வறுக்காத வெள்ளை ரவை. நம்ம இப்போ கடாயில வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய். இது கூட தாளிக்க ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணது, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம், சிறிதளவு கொத்தமல்லி தழை, ஒரு கை விரல் துண்டளவு இஞ்சி எடுத்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நாலு பச்சை மிளகா நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். அவங்க காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை, இது கூட தாளிக்க சிறிதளவு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கடுகு உளுந்தம்பருப்பு, காய் பிரஸ் பச்சை பட்டாணி வந்து ஒரு ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலா எடுத்திருக்கேங்க. ஒரு கேரட்டு பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதெல்லாம் கழுவி வச்சிருக்கேங்க. பீன்ஸ் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பக்கம் எடுத்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். சிறிதளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இதுதான் தேவையான பொருட்கள். இப்ப rava kichadi எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்ப வெள்ளை ரவையை கடாயில போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. மிதமான தீச்சூடு வச்சு வறுத்துக்கிட்டாதான் உங்களுக்கு ரவை கருகாது. அது நல்லா பொரிஞ்சு மணமா வரும் ரவை. நீங்க கடையில வறுத்த ரவை வாங்கினாலும் கூட ஒரு சூடு காட்டிட்டு நம்ம கிச்சடி செஞ்சா நல்லா இருக்குங்க. இப்ப ரவையை நல்லா வறுத்தாச்சு. இது தட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப எண்ணெய் கடாயில விட்டுக்கலாம். நல்லா சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இது கூட நம்ம உளுந்து சேர்த்திக்கலாம். இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்திக்கலாம். பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இது கூட கருவேப்பிலை, பொடியா கட் பண்ணி வச்சிருக்க இஞ்சி. இஞ்சி உங்களால பொடியா கட் பண்ண முடியலன்னா நீங்க துருவிங்கூட சேர்த்திக்கலாம். இப்ப தக்காளி சேர்த்திக்கலாம். இது கூட எடுத்து வச்சிருக்கிற மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்பதான் மஞ்சளோட பச்சை வாடை நம்மளுக்கு இல்லாம இருக்கும். இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிறேன் பீன்ஸ், கேரட், பட்டாணி, கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி விட்டுக்கிட்டா காய் வேகறக்கும் ரவை கிளறக்கும் கிச்சடிக்கு சரியா இருக்குங்க. இப்ப நம்ம மூணு கப் தண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு கப், மூணு கப். நல்லா கொதிக்கட்டும். இப்போ ரவை கிளறதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ காயெல்லாம் அஞ்சு நிமிஷத்துல நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் தெறிக்குங்க. அதனால நீங்கள் நீளமான கரண்டி வச்சு கொஞ்சம் தள்ளி நின்று கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற நெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் பக்கம் நம்ம ரவையை மூடி வச்சுக்கலாங்க. இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் மூடி வைக்கணும். இப்போ ஒரு நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் செய்திடலாம். இப்போ நம்மளுக்கு கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிச்சடிக்கு நீங்க பட்டை கிராம்பு ஏலக்காய் தேவைப்பட்டா சேர்த்துக்கலாங்க. விருப்பம் இல்லைன்னா சேர்த்தாமலும் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாமலும் கூட இந்த கிச்சடி செய்யலாம். நீங்க தேவைப்பட்டா வதக்கும் போது கொஞ்சம் முந்திரி பருப்பும் சேர்த்து வதக்கி செய்துக்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப சூப்பரா சுவையான சத்தான rava kichadi நம்ம செய்துட்டோங்க. ரவா கிச்சடிக்கு இன்னைக்கு சைடிஷா நான் தேங்காய் சட்னி வச்சிருக்கேன். நீங்க சாம்பார் மற்ற வெரைட்டி சட்னி கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதே மாதிரி நீங்க செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.